இதே உடைக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக சைக்கிளோட வீலே பயன்படுத்தி படல் அடிக்கிறது மூலமாக எவ்வளோ அழகாக கடலை உடைக்கிறாங்கன்னு பாருங்களேன். இந்த வீடியோவில் பாருங்களாங்க, மக்காச்சோள பயிர் இருக்கக்கூடிய கதிர்களை கிளி குருவிங்க வந்து சாப்பிடாம இருக்கணும்ட்டு எவ்வளோ பிரமாதமாக வாட்டர் கேனை கட் பண்ணிட்டு எல்லா கதிரிலையும் இன்செர்ட் பண்ணி விட்றாருன்ட்டு இது மூலமாக கிளி குருவிட்டு வந்து பாதுகாத்துக்கலாங்க. சூப்பரான ஐடியாங்க. ஆனால் இங்கே பாருங்களாங்க, ஒரே தென்னை மரத்தில் எவ்வளோ வண்டு இருக்குன்ட்டு. இவ்வளோ வண்டுலாம் இருந்துச்சா என்னங்க பண்ணுறது, மொத்த தென்னை மரத்தையும் காலி பண்ணிடும் போலங்க. இந்த மாதிரி எங்கேயாச்சும் ஒரு வண்டு இருந்துச்சுனாலே முன்னாடியே வந்து மருந்தெல்லாம் பயன்படுத்தி கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏங்கப்பா, செடிகள் நடுறதுக்கு தேவையான குழிகள் எடுக்கிறதுக்கு நாலு சவலை ஒன்றா வச்சு எவ்வளோ சூப்பராக ஒரு மிஷின் மாதிரி ரெடி பண்ணி எவ்வளோ சூப்பராக டிராக்டரை வச்சு ஓட்டுறது மூலமாக சூப்பராக குழி எடுத்துகிட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க. சீட்டில் செடிகள் நடுறதுக்கு தேவையான குழிகளை போடுறதுக்கு எவ்வளோ பிரமாதமாக நாலு கட்டையில ஒன்றா ஜாயின் பண்ணி அது மூலமாக எவ்வளோ சூப்பராக உருட்டிட்டு போகிறது மூலமாகவே எவ்வளோ அழகாக வந்து குழி எடுத்துகிட்டே போகிறாங்க பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க. வீடியோவில் பாருங்க, எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி வைக்கோல்லாம் கட் பண்ணி செடிகளுக்கு இடையில போட்டே போகிறாங்கன்ட்டு. இது மூலமாக தண்ணி பாய்ச்சும் போது வந்து தண்ணி பிடிச்சி வச்சுக்கும். அது இல்லாமல் இது வந்து மகிழ்ச்சினா உரமாகவும் பயன்படுங்க. சூப்பராக இருக்குல்லங்க இந்த ஐடியா. இப்போல்லாம் விதைகள் நடவு பண்ணுறதுக்கு ஆளுங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அப்படியே வந்தாலும் காசு வந்து நிறைய கேட்குறாங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு மிஷின் மட்டும் வாங்கி வச்சுட்டா போதுங்க. நம்ம ஈஸியாக வந்து விதைகள் நடவு பண்ணிக்கலாம், ஃபாஸ்ட்டாக நடவு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அக்யூரேட்டாக நடவு பண்ணிக்கலாங்க. காசும் மிச்சமாகும். சூப்பராக இருக்குல்ல. அடடா, நிலத்தை உழுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க. இனி நம்ம ஆளுங்களை கூட டிராக்டர் வச்சு உழுக வேண்டிய வேலையாக இருக்காது போலங்க. நம்மளே இந்த சின்ன மிஷினை பயன்படுத்தி சுலபமாக உழுதுக்கலாம். எவ்வளோ அழகாக உழுதுட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். வேற லெவலுங்க. தோட்டத்தில் வரக்கூடிய பில்லுகளை கிராஸ் கட்டர் மிஷினை பயன்படுத்தி நடந்தபடியே வெட்டிட்டு இருந்தால் ரொம்ப நேரம் ஆகும், கால் வலிக்குன்ட்டு எவ்வளோ பிரமாதமாக அந்த வண்டியில் உட்காந்தபடியே எவ்வளோ அழகாக வெட்டிட்டே போகிறான்னு பாருங்களேன். சூப்பரான ஐடியாங்க. இந்த வீடியோவில் பாருங்க, எவ்வளோ பிரமாதமாக ஒருத்தர் தண்ணியில் கரைச்சி வர்றதுக்கு சூப்பராக பைப்பில் யூரியா மூட்டையை வச்சுட்டு ஒரு சின்ன ஓட்டையை போட்டு எவ்வளோ சூப்பராக தண்ணியில் கரைச்சி வராங்க பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க. உரத்தை போகிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக ஒரு கேனை கட் பண்ணிட்டு ரெண்டு பக்கமும் பைப்பை இன்சர்ட் பண்ணிட்டு அதிலே உரத்தை கொட்டிட்டு பேக் மாதிரி மாட்டிக்கிட்டு எவ்வளோ சூப்பராக ஒரே டைமில் ரெண்டு பத்தி உரத்தை போட்டே போகிறாருன்னு பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க. நெல் வயலில் நம்ம மல்ச்சிங் சீட்டு போட்டு பார்த்தே இருக்க மாட்டேங்க. இந்த வீடியோவில் பாருங்க, எவ்வளோ பிரமாதமாக மல்ச்சிங் சீட்டு போட்டு அதே நெல் நாற்றை வச்சு ஊனிட்டே வராங்கன்னு சூப்பராக இருக்குல்லங்க இந்த ஐடியா. இது மூலமாக களையும் முளைக்காம இருக்கும். அடேங்கப்பா, எவ்வளோ பிரமாதமாக ஒரு பாத்திலிருந்து இன்னொரு பாத்தி தண்ணி போகிறதுக்கு எவ்வளோ சூப்பராக வாட்டர் கேனோட பேக் சைடு கட் பண்ணி அந்த பாத்தி இடையில இன்செர்ட் பண்ணி எவ்வளோ சூப்பராக தண்ணி பாய்ச்சுறாங்க பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க. தோட்டத்தில் வேலை செய்யும் போது வெயில் படாமல் இருக்கிறதுக்கு சூப்பரான தொப்பிங்க. இந்த மாதிரி தொப்பி மட்டும் போட்டுட்டா போதும், நம்ம தலையில மட்டும் இல்லாமல் ஃபேஸ் ஃபுல்லாகவே கவர் பண்ணிக்குவோம். இது மூலமாக வந்து நம்ம வெயிலிருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். சூப்பராக இருக்குல்ல. மரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷின்ங்க இது. இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக ஒவ்வொரு கிழங்கும் தனித்தனியாக பிடுங்கி போட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்ல. அடடா, நிலத்தை உழுகிறதுக்கு வேற லெவல் கலப்பங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதம் நிலத்தை உழுதுட்டே போறாங்கன்னு பாருங்களேன். இது பார்க்கறதுக்கு என்னமோ மண்வெட்டி வச்சு வெட்டுற மாதிரி தாங்க ஒரு ஃபீல் கொடுக்குது. அப்படியே ஒவ்வொன்றா வெட்டிட்டே போகுது பாருங்க. சூப்பராக இருக்குல்ல. வீடியோவில் பாருங்க, எவ்வளோ பிரமாதமாக இந்த சூரியகாந்தி அறுவடை பண்ணுற மிஷினை பயன்படுத்தி சூரியகாந்தி எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணி எவ்வளோ அழகாக வந்து சீடு மட்டும் தனியாக பிரிச்சு எடுக்கிறாங்கன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்லங்க இந்த மிஷின். வீடியோவில் பாருங்க, இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக சக்கரவள்ளி கிழங்கு கொடியை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டே போகிறாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம சுலபமாக வந்து மண்ணுக்கு அடியில் இருக்க சக்கரவள்ளி கிழங்கை நோண்டி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குல்ல. அடடா, நிலத்தை உழுகிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக சைக்கிள் வீல் மாதிரி இருக்குது, அதை மாடிஃபை பண்ணி அதே கிளப்பை அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ அழகாக தள்ளிட்டு போகிறது மூலமாக நிலத்தை உழுதுட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். நார்மலான உருளைக்கிழங்கு நடவு மிஷினை பயன்படுத்தி ஒரு டைமில் ஒரு தாங்க நடவு பண்ணிட்டு வர முடியும். அந்த வீடியோவில் பாருங்களேன், இந்த மிஷினை பயன்படுத்துறது மூலமாக எவ்வளோ பிரமாதமாக ஒரே டைமில் ரெண்டு ரூபா நடவு பண்ணிட்டு சேம் டைமில் மண் அணைச்சிட்டே வராங்கன்ட்டு.
சூப்பராக இருக்குல்லங்க இந்த மிஷின். புளி மருந்தை செடிகள் மேலே படாம அடிக்கிறதுக்கு சூப்பரான கேஜெட்டுங்க. சில பேர் வந்து வாட்டர் கேனை கட் பண்ணிட்டு அது மூலமாக அடிச்சிட்டு இருப்பாங்க, அது கொஞ்சம் ரிஸ்க்குங்க. ஆனால் இந்த கேஜெட்டை பயன்படுத்தும்போது நமக்கு அந்த பிரச்சனையே வராதுங்க. எவ்வளோ அழகாக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டே வராங்க பாருங்க. மக்காச்சோளத்தை உடைக்கிறதுக்கு சூப்பரான மிஷின்ங்க. எவ்வளோ பிரமாதமாக அறுவடை பண்ண மக்காச்சோளத்தை தோலோடவே இந்த மிஷினில் போட மட்டும் தாங்க செய்கிறாங்க. எவ்வளோ பிரமாதமாக வெறும் மக்காச்சோளத்தை மட்டும் தனியாக பிரிச்சு எடுக்குதுன்னு பாருங்களேன். இன்னும் வேற லெவலுங்க. விதைகளை நடவு பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க. நார்மலாக விதையை நடவு பண்ணோம்னா கஷ்டப்பட்டு கீழே குனிஞ்சபடி நடவு பண்ணிட்டே வரணுங்க. ஆனால் அந்த மிஷினை பயன்படுத்தும்போது நம்ம சுலபமாக நின்றபடி விதையை நடவு பண்ணிட்டே வந்துக்கலாம். எவ்வளோ ஈஸியாக நடவு பண்ணுறாங்க பாருங்க. நிலத்தை என்ன தான் பவர் டில்லர் டிராக்டர்லாம் வச்சு உழுதாலும் மாடை வச்சு உழுதுற அளவுக்கு வரவே வராதுங்க. எவ்வளோ பிரமாதமாக மாட்டை வச்சு சூப்பராக உழுதுகிட்டே போகிறாங்க பாருங்களேன். வேற லெவலுங்க. செடிகள் மேலே சாம்பல் தூவுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. நம்ம சாம்பலை டேரெக்டாக கொண்டு போய் போட்டோம்னா கறிக்கட்டெல்லாம் செடிகள் மேலே போட்டு செடி டேமேஜ் ஆகும். எவ்வளோ சூப்பராக ஜல்லடை வச்சு எவ்வளோ அழகாக ஜலிச்சு எவ்வளோ சாம்பலை மட்டும் தூக்கிட்டே வராங்க பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க. காய வச்ச மக்காச்சோளத்தை மூட்டை பிடிக்கணும்னா ரொம்ப நேரம் ஆகும்னு எவ்வளோ பிரமாதமாக மாடியிலேருந்து ஓசை கட்டி கீழே விட்டுட்டு அதிலே பாருங்களேன் பையை வச்சுட்டு எவ்வளோ அழகாக வந்து மக்காச்சோளத்தை கொட்டுறது மூலமாக சுலபமாக மூட்டை பிடிக்கிறாங்கன்ட்டு. எப்படி தான் இப்படி யோசிக்கிறாங்கன்னு தெரியலங்க. வேற லெவல் ஐடியாங்க. இந்த வீடியோவில் பாருங்க எவ்வளோ பிரமாதமாக இந்த பொட்டேட்டோ ஹார்வெஸ்ட் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக மண்ணுக்கடியில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்குகளை எவ்வளோ சுலபமாக அறுவடை பண்ணிட்டே போகிறாங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்லங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு அந்த உருளைக்கிழங்கு பிடிக்கும்? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். செடிகளுக்கு தண்ணி பட்சத்துக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக பிளாஸ்டிக் டப்பாவில் குச்சி இன்செர்ட் பண்ணிட்டு அதுக்கு அடியில் சின்ன சின்ன ஹோல்ஸை போட்டு அது மூலமாக பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக ரோஸ் கிழமை செடிகள் தண்ணி பாய்ச்சுறாங்கன்ட்டு வேற லெவலுங்க. அடடா, செடிகளுக்கு உரம் போடுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. இந்த மிஷினில் உரத்தை கொட்டிட்டு தள்ளிட்டு போகிறது மூலமாக எவ்வளோ உரம் போட்டே வராங்கன்னு பாருங்களேன். இது பார்க்கறதுக்கு இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்லாம் பொருள் எடுத்து வைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற கூட மாதிரி தாங்க இருக்குது. சூப்பராக இருக்குல்ல. இதில் பாருங்களாங்க எவ்வளோ பிரமாதமாக குதிரை மசாலா நார்மலாக கட் பண்ணால் ரொம்ப நேரம் ஆகும். எவ்வளோ பிரமாதமாக கிராஸ் கட்டர் மிஷினே பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து அறுவடை பண்ணி கலெக்ட் பண்ணுறாருன்ட்டு சூப்பராக இருக்குல்லங்க இந்த ஐடியா. நெல்லை நடவு பண்ணுறதுக்கு எவ்வளோ சின்ன மிஷின் பாருங்களாங்க. இது பார்க்கறதுக்கு நம்ம ஹைவேஸில் பில்லை கட் பண்ணுற மிஷின் மாதிரி தாங்க இருக்குது. அதை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பர் நடவு பண்ணிட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். நெல்லை காய வச்சு மூட்டை பிடிக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. நம்ம மாடியில் வந்து மழைலாம் பெஞ்சா தண்ணி வெளியே போகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு பைப்பு வச்சுருப்பாங்க. அந்த பைப்பை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக காய வச்ச நெல்லெல்லாம் எவ்வளோ அழகாக வந்து மூட்டை பிடிக்கிறாங்க பாருங்களேன். செடிகளை சுற்றி வைக்கலை வச்சுட்டு அதுக்கப்புறம் மண் அணைக்கிறாங்க பாருங்க. இது மூலமாக நம்ம தண்ணி பாய்ச்சும் போது மண்ணில் எப்போ ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அது மக்கினதுக்கு அப்புறம் செடிகளுக்கு உரமாகவும் பயன்படுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியாங்க அது. வீடியோவில் பாருங்க, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஸ்ப்ரே மிஷினில் இருக்கக்கூடிய நாசலுக்கும் இந்த ஸ்ப்ரே மிஷினில் இருக்க நாசலுமே எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்ட்டு. இது பார்க்கறதுக்கு நம்ம ரோஸ் can மாதிரி இருக்குது. எவ்வளோ அழகாக தண்ணி பாய்ச்சுற மாதிரி வந்து மருந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வராங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல. இல்லை காய வச்சதுக்கு அப்புறம் மூட்டை பிடிக்கிறதாங்க ரொம்ப கஷ்டமான வேலை. அது ஈஸியாக வந்து எவ்வளோ சூப்பராக எக்யூப்மெண்ட் ரெடி பண்ணிருக்காங்க பாருங்க. இது மூலமாக எவ்வளோ சூப்பராக வந்து நெல் அள்ளி பையில மூட்டை பிடிக்கிறாங்க பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க.